Palani கோயிலில் வந்து பஞ்சாமிரதம், இலவச பஞ்சாமிரதம் தராங்க, சுக்கு காப்பி தராங்க, குழந்தைகளுக்கு வந்து பால் தராங்க. இன்னும் குழந்தைக்கு பிஸ்கட்டு, குடிக்கிறதுக்கு குடிநீர் வந்து அங்கங்கே வச்சுருக்கிறாங்க. பாதம் வந்து சூடு ஏறாத அளவுக்கு வந்து தண்ணி ஊற்றி, எல்லாம் நடப்பாதையில் தண்ணி ஊற்றி மக்களை வந்து குளிர்விக்கிறாங்க. இந்த பழனி நிர்வாகத்தை வந்து ரொம்ப சிறப்பாக எல்லாமே செஞ்சிட்ருக்காங்க. அனைத்து வசதியும் பொதுமக்களுக்கு வந்து எந்த இது சிரமமும் இல்லாமல் நல்லா சிறப்பாக கவனித்து, மொதல் மாதிரி பழைய மாதிரி இல்லாமல் இப்போ வந்து பல புதிய முறையில் மக்களுக்கு என்ன தேவை வேண்டி அறிஞ்சு மக்களுக்கு வந்து உடனுக்குடனே செஞ்சிட்ருக்குறாங்க.
பாலக்காடுலேருந்து வர்றோம். பாப்பா பேர் ஸ்ரீஷான். பாப்பாவுக்கும் பையனுக்கும் மொட்டை அடிக்கலான்னு வந்தோம். மொட்டை அடிச்சாச்சு. எங்கள் பையன் கூட்டமாக இருக்குது. வெயிலாக இருந்தாலுமே பையனுக்கு நாங்கள்லாம் வரும்போது வெயிலுக்கு தண்ணி கொடுக்குறாங்க, பிஸ்கெட்டு, பால் இதெல்லாம் கொடுத்துட்ருக்காங்க.
வணக்கம், நாங்கள் கேரளாவிலேருந்து வரோம். என்னோட நேம் மஜீஷ். ரொம்ப சூடாக இருக்குது. அந்த சூடு டைமில் நாங்கள் இங்கே வந்திருக்கோம்னா ரொம்ப டயர்டாக இருக்குது. ஆனால் கோயிலில் வந்து எல்லா ஹெல்ப்பும் இங்கே கோயில் நிர்வாகம் நமக்கு பண்ணுது. காலைல வந்து இவ்வளோ சூடாக இருக்குது, இங்கே நிற்கும்போது காலெலாம் சுடுது. ஆனால் வந்து தண்ணியெல்லாம் அடித்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. அப்புறமா வந்து குடிக்கிறதுக்கு தண்ணி, பிஸ்கட் அந்த மாதிரி எல்லாம் கொடுக்குது. ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. ஜனங்களுக்கு வந்து ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது.
கோயிலுக்கு வர்றவங்களுக்கு பிஸ்கட்டு, பால், தண்ணி எல்லாம் காலுகளுக்கெல்லாம் அடிச்சு விட்றாங்க. கோயில் நல்லபடியாக சிறப்பாக வந்து நடக்குதுங்க. விசேஷம் வேல்முருகனுக்கு அரோகரா.